ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். விஸ்வாவச வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், அதாவது இந்த வருடம் ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு சூரியனின் நகர்வை வைத்துதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு இந்த விஸ்வாவச வருடத்துல எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான ஒரு இன்பமான தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து ராசி என்பர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை மாற்றங்களை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு விசுவாவச வருடம் தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மன குழப்பத்திலிருந்து தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த கேது பகவான் உங்களுடைய ராசியின் மீது பயணிச்சார். அந்த சர்ப்ப கிரகம்ன்றது பாத்தீங்கன்னா யாரையுமே நிம்மதியாகவே இருக்க விட முடியாது. அந்த அளவிற்கு அந்த சர்ப்ப கிரகங்கள் மிக அதிக அளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இருக்கும். இதே இது நம்ம சர்ப்ப வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த அன்பர்களுக்கு, அந்த ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கோச்சார நிலவரங்கள் வரும்போது உங்களை நீங்க அந்த சர்ப்ப வழிபாடு பண்ணும்போது அந்த தெய்வங்களே வீட்டுல வந்து பேசக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த சர்ப்பங்கள் மிக அதிக அளவு எஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அங்க தெய்வ வழிபாடே இல்ல, நாங்க எந்த தெய்வத்தையுமே வழிபாடு பண்ணல அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகுவாங்க. அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அவமானப்படுறது, குழந்தைகள்ல விட்டு பிரியறது, அடுத்து குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத தகாத வார்த்தைகளை பேசுறது, இப்படி எல்லாம் எந்த இடத்துல இருந்தெல்லாம் பிரச்சனைகளை வரவழைக்க முடியுமோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த சர்ப்ப கிரகங்கள் அந்த சந்திரன் மீது பயணிக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் நிறைய நெகட்டிவான விஷயங்களை சந்தித்த இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில விவரம் தெரிஞ்சு நான் இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா விவரம் தெரியாதப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வந்ததுன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த பள்ளி கல்லூரி பருவத்துல இருந்தே நமக்கு ஒரு சில ஒரு விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, நம்ம இதுல இருந்து எப்படி தப்பிச்சு வெளியில வரப்போறோம் அப்படின்ற ஒரு பதட்டமும் ஒரு குழப்பமும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான இடத்துல அந்த சர்ப்ப கிரகங்கள் வரும்போது, அந்த பருவத்துல வரும்போது மிக அதிக அளவு தொந்தரவு கொடுக்கும். இந்த மாதிரியாக இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கடந்த 1.5 வருடமாக இருந்த அந்த மனதளவு சில பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வழக்கு இந்த மாதிரியான இடத்துல இருந்தெல்லாம் நிவர்த்தியாக போறீங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் முழுவதுமாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னியில யார் யாருக்கெல்லாம் கிரகங்கள் இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே சில பிரச்சனைகளை இந்த கேது பகவான் கடந்த ஆண்டு கொடுத்திருப்பார். அதனால அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள் தான். இப்போ மார்ச் மாதத்துல இருந்து இவர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு பக்கம் ஆனாலும் அந்த சனி பெயர்ச்சி இந்த தமிழ் வருடப்பிறப்பு ஆரம்பிச்சதுல இருந்தே கொஞ்சம் ரிலாக்ஸ் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இவங்களுடைய தொழிலையும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய குடும்ப உறவுகளிலும் சரி, ஒரு மேம்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு தெரியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது முழுவதுமா எப்ப விலக போகுது அப்படின்னா இந்த மே மாசத்துல இருந்து இந்த கன்னிராசி அன்பர்கள் முழுவதுமாக அந்த தொந்தரவுகள்ல இருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சு அதுல நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா நீங்க புதுசா இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்தோ இல்ல உங்களுடைய வேலையில சேமிச்சு வச்ச பணத்தை ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில்ல போட்டு அந்த தொழில ஏமாற்றம் அடைந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல லட்சக்கணக்காக ஒரு 50 லட்சம் 60 லட்சம் இந்த மாதிரி எல்லாம் லட்சக்கணக்காக தன்னுடைய பணத்தை இழந்த அன்பர்களும் இருக்கிறாங்க கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல. அந்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழில பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். இதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஒரேடியா நமக்கு இந்த கேது பெயர்ச்சி ஆன உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணமாக. சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டுல இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். சில பேர் கேஸ் போட்டு அந்த இழப்பீடை வாங்கக்கூடிய ஒரு தருணம்லாம் வரும். ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல அந்த கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அடுத்து 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால சில உறவுகளை வேண்டாம் அப்படின்னு முறிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருக்க போகுது. எந்த உறவுகளை முறிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரியாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ, உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களை எல்லாரையுமே முறிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து உங்களுடைய இடத்திலிருந்து நீங்க வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இங்க சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான மெயின் சிட்டில வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லோருக்குமே உங்களுக்கு ஆன்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய கம்பெனிலேயே உங்களை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்ப யூஎஸ்க்காக நீங்க வேலை செய்றீங்க, இல்ல யூகேக்காக வேலை செய்றீங்க, இல்ல சிங்கப்பூர் மலேசியா கம்பெனிகளுக்காக நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களை அவர்கள் எங்களுடைய இடத்துல வந்து நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னிராசி என்பர்கள் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 12th exam முடிஞ்சு 12th exam எந்த அளவுல எழுதிருக்கிறோன்றது இவங்களுக்கே ஒரு மனக்குழப்பமாக இருக்கும். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மே மாசத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும். பெரிய அளவுக்கு நீங்க பயப்படுற அளவுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவுமே இருக்காது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல மிக அதிக அளவு உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேரா இருக்கணும். ஏன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இப்பந்தான் அந்த உடல் உபாதைகள் வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய டிப்ரெஷன் எல்லாமே இப்பந்தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது அது வியாதிகளாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் பெண்களாக கன்னிராசியில இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீங்களோ உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அந்த உடல் நலனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் இப்ப பாத்தீங்கன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியோ இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா குதிங்கால் வலியோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஒரு ரத்த குறைபாடுகள், அனிமிக்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கன்னிராசி பெண்களுக்கு. இவர்கள் எல்லோருமே உங்களுடைய உடல் நலனை ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு உடனடியான ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுட்டீங்க அப்படின்னா பெருமளவு பாதிப்புகள் இந்த இடத்துல குறைக்கப்படும். ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த மருத்துவ ஆலோசனைகள் இமிடியேட்டாக ரிலாக்ஸ்ன்றத கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வியாதியே தெரிஞ்சிருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இப்பந்தான் அதற்குண்டான ஒரு சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வயிறு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம். எதுக்காக இந்த மருத்துவ பிரச்சனைகளை பத்தி சொல்றேன் அதிகமா கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னா, அவர் அந்த மருத்துவ ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கும்போது சில வியாதிகளை கொடுத்துருப்பார். அது உங்களுடைய மன உளைச்சலின் காரணமாக உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. உடம்பு பாட்டுக்கு இருக்கு, நம்ம எப்ப வேணாலும் உடம்ப பாத்துக்கலாம், நம்மளுக்கு இப்ப பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மென்டலி நீங்க ஃபிட்னஸா இருக்கும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள் வெளியில தென்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் ரொம்ப மெடிக்கல் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிறது இந்த காலகட்டம் முக்கியமான தருணமாக இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். நல்ல வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள், தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் முயற்சிகள் செய்யும் போது அதுல ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள், குடும்ப உறவுகள்ல ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இருப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய இடத்தை மாற்றம் செய்வதன் மூலமாக உடல் நலன்ல கொஞ்சம் மேம்பட்ட ஒரு முன்னேற்றங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எங்க இருக்கிறீங்களோ அங்கிருந்து ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. இடமாற்றம் செய்ய முடியாதவர்கள் தினப்படி ஒரு ஆலய வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. இல்ல ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் ஒரு நோட்டு போட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே வாங்க. எழுதிக்கிட்டே வரும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி உங்களை உண்டான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.